ஆஸ்திரேலியாவில் பெய்து வரும் மழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கிய பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்பு பணி முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது.
சுற்றிலும் வெள்ளம் சூழ்ந்து காணப்படும் கட்டிடங்கள், வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்கள், மீட்பு பணியில் தீவிரம் காட்டும் வீரர்கள், வாழ்விடத்தை தொலைத்து முகாம்களில் அகதிகள் போன்று தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள் என ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணமே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. தொடர் மழையின் தாக்கத்தால் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மழை தொடர்வதால் குயின்ஸ்லாந்து மாகாணத்தின் பெரும்பாலான அணைகள் நிரம்பி வழிகின்றன. அணைகளிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வருவதால் டவுன்ஸ்வில்லி நகரை ஒட்டிய ரோஸ் ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டோடுகிறது. வெள்ளப்பெருக்கு அதிகரித்துள்ளதால் குடியிருப்பு பகுதிகள் அனைத்தும் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. இருபதாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. வெள்ளத்தில் மிதக்கும் டவுன்ஸ்வில்லி நகரம் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் இருள் சூழ்ந்துள்ளது. நகர சாலைகளில் முதலைகளும் பாம்புகளும் நடமாடுவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். வெள்ளத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஹெலிகாப்டர்களும் மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே இன்னும் சில நாட்களுக்கு மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கையை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. செய்தி பிரிவு, News 7 Tamil.